வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். காசோலை மோசடிகளுக்கு விரைவில் முற்றுப்புள்ளி. கடலில் கைதான 65 பேர். இணைய குற்றங்கள் தொடர்பில் விடுக்கப்படும் முக்கிய அறிவிப்பு. கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த குழந்தை. இனி விரிவான செய்திகள். வங்கிகளில் போதுமான நிதி இல்லாமல் காசோலைகளை விநியோகிக்கும் ஒருவருக்கு அபராதம் மற்றும் 2 ஆண்டுகளுக்கான சிறை தண்டனை வழங்கப்படும் வகையில் சட்டத்திருத்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட உள்ளது. விரைவில் இது தொடர்பான சட்டத்திருத்தம் நாடாளுமன்றில் முன்வைக்கப்பட உள்ளதாக ஆங்கில செய்தித்தாள் ஒன்று தெரிவித்துள்ளது. போதுமான நிதி இல்லாமல் காசோலைகளை வழங்குவோரும் மூடிய கணக்கிலிருந்து காசோலைகளை வழங்குவோரும் இந்த சட்டத்தின்படி தண்டிக்கப்படுவார்கள். வங்கிகளுக்கு நிதி பாதுகாப்பை வழங்கும் வகையில் மேற்கொள்ளப்படவுள்ள இந்த திருத்தங்களின் கீழ் விதிக்கப்படும் அபராதம் வங்கியில் உரிய நிதியின்றி திரும்பிய காசோலைக்கு சமமான தொகையாக இருக்கும் என்று முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காசோலையை வழங்கிய ஒருவர் காசோலையை பெற்றவரின் கோரிக்கையின் கீழ் 90 நாட்களுக்குள் பணத்தை செலுத்தாது போனால் இந்த திருத்தத்தின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் சட்டவிரோத கடற்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக கூறப்படும் 65 பேர் கைது செய்யப்பட்டனர். கடந்த 9ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை கடற்படை நடத்திய வெவ்வேறான நடவடிக்கைகளில் இவர்கள் கைதாகியுள்ளனர். இதன்போது 16 படகுகளும் சட்டவிரோத வலைகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கிழக்கு, வடமேல் மற்றும் வடமத்திய கடற்படை கட்டளை பிரிவினரால் திருகோணமலை மற்றும் மன்னாரை அண்டிய பகுதிகளில் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தடை செய்யப்பட்ட மீன்பிடி வலைகளை பயன்படுத்துதல், ஒளிப்பாய்ச்சி மீன்பிடித்தல் மற்றும் செல்லுபடியாகும் உரிமங்கள் இல்லாமல் கடல் அட்டைகள் மற்றும் சிப்பிகள் கொண்டு செல்வது போன்ற சட்டவிரோத நடவடிக்கைகளுக்காக இவர்கள் கைதாகியுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இலங்கை முழுவதும் இணையவழி குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக இலங்கை கணினி அவசர தயார் நிலை குழு தெரிவித்துள்ளது. இந்த விடயம் குறித்து பொதுமக்கள் கவனத்துடன் செயற்பட வேண்டும் என இலங்கை கணினி அவசர தயார் நிலை குழு அறிவுறுத்தியுள்ளது. 2025ஆம் ஆண்டில் மாத்திரம் 5400க்கும் மேற்பட்ட இணைய குற்றங்கள் தொடர்பில் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. எக்காரணம் கொண்டும் கடவுச்சொற்களை பகிர வேண்டாம் என இலங்கை கணினி அவசர தயார் நிலை குழு தெரிவித்துள்ளது. மேலும் சமூக ஊடகங்களை தனிப்பட்டதாக வைத்திருக்குமாறும் வலியுறுத்தியுள்ளது. தெரியாத இணைப்புகளை அழுத்தி உட்செல்ல வேண்டாம் எனவும் இலங்கை கணினி அவசர தயார் நிலை குழு குறிப்பிட்டுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவின் லோவா மாநிலத்தை சேர்ந்த நாஸ் என்ற குழந்தை பிறக்கும் போதே கின்னஸ் சாதனையை தனதாக்கியுள்ளது. குறித்த குழந்தை தனது தாயின் கருவிலிருந்து வெறும் 21 வாரங்களில், அதாவது சுமார் 133 நாட்களுக்கு முன்பாகவே குறைப்பிரசவத்தில் பிறந்தது. இதன் மூலம் மிக குறைந்த காலத்தில் குறைப்பிரசவத்தில் பிறந்த குழந்தை என்ற கின்னஸ் சாதனையை அந்த குழந்தை தனதாக்கியுள்ளது. முன்னதாக மிக குறைந்த காலத்தில் குறைப்பிரசவத்தில் பிறந்த குழந்தை என்ற கின்னஸ் சாதனை 2020ஆம் ஆண்டு அலபாமாவில் பிறந்த குழந்தைக்கு சொந்தமாக இருந்தது. அந்த சாதனையை ஒரு நாள் வித்தியாசத்தில் குழந்தை நாஸ் முறியடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.